ஃபஸ்ட் படம் எனக்கு. ஸோ நான் தான் கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன். ஏன்னா ஒரு பெரிய காமெடியன், அவர் வந்தாலே தேட்டரில் நாங்கள்லாம் சிரிச்சிருவோம். ஸோ அவருக்கு கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு தெரியல. நான் காமெடியெல்லாம் என் படத்தில் பண்ணதே இல்லை. ஸோ இந்த படத்தில் ஃபஸ்ட்டு பண்ணுறேன். ஸோ அவரை நம்பி தான் நான் பண்ணேன்.
ஐயோ,
பட் நாங்கள் இப்போ எடிட் பண்ணும்போதெல்லாம் நாங்கள் சிரிப்போம். எடிட்டில் உட்காந்து பார்க்கும்போதெல்லாமே நான் சிரிச்சுட்டே இருக்கேன். ஆனால் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. அவர் சொன்ன மாதிரி தான், அவருக்கே தெரியாமல் சீன்லாம் முடிச்சிருவோம். ஏன்னா அவ்வளோதான், நான் முடிஞ்சிச்சா கிளம்பணுமா அப்படிமா.
அவர் நடிச்சதே தெரியாம நடி.
ஆமாங்க கிளம்பலாம். ஸோ அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக ஆனால் ரொம்ப நல்லா பண்ண படம் ஹிட்லர்னு நான் நம்புகிறேன்.
சூப்பர். கிங்ஸ்லி, நீங்க ஏதாவது பேசணும்னு நினைக்கிறீங்களா?
அதான் சார்
கொடுங்க.
மேடம், நானே அனில் குஞ்சு இப்போ தான் வந்துருக்கிறேன். அதனால் என்னை விட்டுருங்க. சார் தான் நிறைய பேசுகிறோம்.
தனா சார், இங்கே இங்கே சார் ஹிட்லர் போட்டிருக்கீங்க. அதில் வந்து கன்னும் இருக்குது, இன்னொன்று வந்து நம்ம தேர்தல் ஒரு சிம்பிளும் இருக்குது, சின்னங்கள் இது. இது எதை பற்றி, அரசியல் பற்றியான புரிதல் இருக்குமா? இதில் என்ன சொல்ல வரும்? ஹிட்லர்னா ஒரு சர்வாதிகாரம் தான் எல்லாருக்கும் தெரியும், இடியாமீன் இவங்கெல்லாம். ஸோ இது ஹிட்லர் பேர் வச்சுருக்கீங்க சொன்னீங்க, பட் ஆனால் அந்த சிம்பிள் எதை சொல்ல போகுது?
சர்வாதிகாரத்தோட சிம்பிளாக தான் ஹிட்லர் அதை கொண்டு வந்திருக்காரு. ஸோ ஸ்வஸ்திக் சின் அதோட சிம்பிள் அது. ஸோ ஹிட்லரோட கொடியில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான இது. ஸோ ஹிட்லருங்கிற நேம் எப்படி ஒரு இருக்கோ, ஸோ அதனால அந்த சிம்பிளை நாங்கள் கொண்டு வரோம். ஒரு சர்வாதிகாரத்தோட அடையாளமாக மட்டும் கொண்டு வரோம். வேற எதுவும் இந்த இதுல வேற எந்த இதுவும் கிடையாது. ஹிட்லர் நீங்கள் மனசில் வச்சுட்டு ஸ்வஸ்திக் அந்த இதை பார்த்தா மட்டும் போதும்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை, நீங்கள் சாஃப்டான கேரக்டர் விஜய் ஆண்டனி சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்பிளாக வேறு வந்திருக்காரு, செருப்பு கூட போடலை. அவரை எப்படி சூஸ் பண்ணீங்க?
நான் சாஃப்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்.
இல்லை சார், நீங்கள் ஸ்டண்ட்டு கிட்ட சொல்லும் போதே தெரிஞ்சது எனக்கு நிறைய பிளேட் இருக்குது, அதனால பார்த்தேன்னு சொல்லும் போது ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டீங்க.
சரி, ஆமாம் அது சரி. இல்லை, ஆக்சுவலாக நிறைய பிளேட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ண சொன்னேன்.
ஸோ அப்படி
நம்ம சாஃப்டாக ஆட தெரியல, நீங்களே நம்மளையும் சொல்லக்கூடாது. ஹீரோயின்கிட்ட கேட்கலாம், what you think about me, am I soft?
You have to see the movie to see more shades of Sir. Yeah. I also got shocked.
படத்தை பார்த்தா என்னோட முரட்டு குணம் வெளியே தெரியும்னு சொல்லி சொல்கிறேன்.
இல்லை, டைரக்டர் இன்னும் சொல்லவே இல்லையே உங்களை பற்றி.
இல்லை, நான் விஜயானி சாரை சூஸ் பண்ணல, விஜயானி சார் தான் என்ன சூஸ் பண்ணாரு. ஒரு படம் பண்ணுவோம் வாங்கன்னு கூப்பிட்டாரு. கதை ஏதாவது இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னாரு. நான் இந்த ஹிட்லரோட கதையை தான் நான் முதல்ல எழுதின கதை, நான் படமாக பண்ணணும்னு நினைச்சது அது. ஆனால் அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் படைவீரன் பண்ணேன். ஸோ இந்த கதை சாருக்கு சரியா இருக்கும்னு நான் நம்பினேன். ஸோ நான் போய் சொன்னேன், அவருக்கும் பிடிச்சிருந்தது. அப்படி தொடங்கப்பட்டது.
விஜயானி சார், இது வந்து உங்களுக்கு கொஸ்டின்.
எங்கே இருக்கீங்க? ஆ, ஓகே ஓகே,
இது வந்து பர்சனலான கொஸ்டின் இருந்தால் விட்டுருங்க, வேணாம், சரிங்களா?
ஆ பரவாயில்ல.
நீங்கள் வந்து செருப்பு போடாத காரணம் என்ன? என்ன ஏதாவது ரகசியம் இருக்கா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. திடீர்னு மனசுக்கு தோணுச்சு, இதையும் பெருசாக யோசிக்கிறது இல்லை. திடீர்னு ஒரு நாள் ஸ்டாப் பண்ணின்னு தோணுச்சு, ஸ்டாப் பண்ணிட்டேன். திடீர்னு ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிச்சிடலாம், அவ்வளோதான்.
இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, ஹீரோனிக்கிட்ட வந்து பேசும்போது ஒரு வேவ் லைன் ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்க கம்யூனிகேஷனுக்காக நீங்கள் விட்டீங்க.
நோ ரீசன்.
மற்ற ஹீரோயின்லாம் எப்படி சார்?
தம்பி என்னத்தை சொல்கிறது, நான் பண்ணுற படங்கள்லாம் சீரியஸான படங்கள்ன்றதுனால நமக்கு வந்து ரொமான்டிக்கான போர்ஷன்ஸ் நிறைய படத்தில் வர்றதில்லை. பெரிய இலக்கு ஒன்று சூஸ் பண்ணிட்டு அதை சால்வ் பண்ணுற நோக்கத்தில் எல்லா கதைகளுமே அமையுதுன்றதுனால இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துறாரு. எல்லா படமே கொஞ்சம் ஆக்ஷன் மோட்லேயும் சீரியஸாக ஹீரோ இருக்க வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் இதை நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருந்தா இன்னும் நிறைய பேசியிருப்பேனே ஷூட்டிங் ஸ்பாட்டில், அது மாதிரி ட்ரை பண்ணியிருப்போமே அப்படின்லாம்.
கிங்ஸ்லி கிட்ட கொடுங்க.
ஒன்று நடிக்க சார், அவர் தயவு செஞ்சு நடிக்க விட்டுருங்க சார்.
தலைவா, கல்யாணத்துக்கு முன்னாடி கோட் ஷூட்டு ஷர்ட்டு இன்சர்ட் பண்ணிட்டு வருவீங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டைலிஷா இப்போ வந்து அப்படியே ஜிகி ஜிகின்னு மின்ற மாதிரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாதாரணமாக தான் வருவேன்.
யார் இந்த காஸ்டியூம் சொல்லி அனுப்புனது?
இல்லைப்பா, இது புதுசாக எடுத்தேன் போட்டுன்னு வந்தேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதெல்லாம் இல்லைங்க, பாவங்க அவங்க ஷூட்டிங் போயிருக்காங்க.
இது முதல் மேடை வேற. கல்யாணம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு இது முதல் மேடை, எப்படி இருக்கு
ஆமாம் பா, வீட்டில் இருந்து யோசிச்சுட்டு வந்தியா? அதெல்லாம் இது முதல் மேடை தான், அது சூப்பராக இருக்குது.
இந்த படத்துல? எப்படி விஜய் ஆண்டனி சார் கூட நீங்க வந்தாவே
சார் ஜாலியாக இருப்பார் எப்பவுமே, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. சார் எப்பவுமே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக இருப்பார். டெரர்லாம் கிடையாது, சாஃப்ட் தான்.
ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இயர் 2-3 படம் மியூசிக் பண்ணலான் இருக்கேன். இந்த படத்தில் நான் பாடிருக்கேனா இல்லையான்னு சஸ்பென்ஸ்ன்னு வச்சுருக்காங்க. சஸ்பென்ஸாகவே விட்டுடலாமா? நான் பாடிக்கின்றது சஸ்பென்ஸாக வச்சிடலாம். ஓகே, நான் பாடிக்கின்றது சஸ்பென்ஸாக இருக்கட்டும். அப்படியே தெரிஞ்சால் உங்களுக்கு மட்டும் தெரியட்டும், வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. ஓகே.